வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canadaவுடன். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதைய சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனடிய செய்திகள் மற்றும் தரவுகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். விரிவாக இந்த ஒரு முக்கியமான விடயத்துக்குள் செல்லலாம் நேயர்களே. அதாவது IRCC கனடாவினுடைய குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு, இது கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டின் நிலவரப்படியான தங்களுடைய சமீபத்திய விண்ணப்ப செயலாக்க நேரங்கள் குறித்து ஒரு அப்டேட் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக விசா, நிரந்தர வதிவிட உரிமை, அதாவது permanent residency, work permit, study permit அல்லது சிட்டிசன்ஷிப் போன்ற பல்வேறு குடிவரவு பாதைகளை திட்டமிடும் விண்ணப்பதாரர்கள் அறிந்திருக்க வேண்டிய முக்கியமான மாற்றங்களை இந்த தரவுகள் உள்ளடக்கியதாக இருக்கின்றது. ஸோ விரிவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த IRCC செயலாக்க நேரங்களை கண்காணிப்பது விண்ணப்பதாரர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் எப்போது மீண்டும் இணைய முடியும், கனடிய பல்கலைக்கழகங்களில் எப்போது படிப்பை தொடங்கலாம் அல்லது எப்போது வேலையை தொடங்கலாம் என்பதை தீர்மானிக்க உதவுகிறது. IRCC இப்போது 80% வழக்குகளின் அடிப்படையில் செயலாக்க நேரங்களை வழங்குவதால் விண்ணப்பதாரர்கள் தங்கள் காத்திருப்பு நேரம் குறித்த தெளிவான ஒரு கண்ணோட்டத்தை பெற முடிகிறது. செயலாக்க நேரங்கள், அதாவது ப்ரோசஸிங் டைம், வெறும் மதிப்பீடுகள் மட்டும்தான், உத்தரவாதங்கள் அல்ல என்பதை நீங்கள் நிச்சயமாக நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் அவை எப்போதுமே ஒரு குறிப்பிட்ட ஒரு ரேஞ்சுக்குள்ளே தான் சரியாகத்தான் இருக்கிறது. ஆனால் அது உத்தரவாதமான ஒன்றாக கருத முடியாது. உங்களுடைய முடிவுகளை எடுப்பதற்கு ஒரு போதுமான தரவாக அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக பின்னணி சோதனைகள், நீங்கள் விண்ணப்பிக்கின்ற நாடு மற்றும் IRCCயினுடைய செயற்பாட்டு திறன் போன்ற பல்வேறு காரணிகளால் உங்களுடைய தனிப்பட்ட வழக்குகளினுடைய கால அளவுகள் மாறுபடலாம். ஸோ இந்த புதுப்பிக்கப்பட்ட மாதாந்திர புதுப்பிப்பு இது நடக்கும். ஸோ இந்த மாதாந்திரம் புதுப்பிக்கப்படுகின்ற குடியுரிமை செயலாக்க நேரங்களின் அடிப்படையில் இறுதி புதுப்பிப்பு செயலாக்க நேரங்களை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, குடியுரிமை வழங்குதல், அதாவது சிட்டிசன்ஷிப் கிராண்ட் பண்ணுவதற்கு 13 மாதங்கள் செயலாக்க நேரமாக இருக்கின்றது. ஸோ இது கடைசி புதுப்பிப்பிலிருந்து இதனுடைய மாற்றத்தை பார்த்தோமாக இருந்தால் இது 2 மாதங்கள் அதிகரித்திருக்கிறது. அதே போல குடியுரிமை சான்றிதழ் சிட்டிசன் சர்டிபிகேட்டை பெறுவதற்கு 7 மாதங்கள் நீங்கள் காத்திருக்க வேண்டும். இது வழக்கத்தை விட 2 மாதங்கள் அதிகரித்திருக்கிறது. அதே போல குடியுரிமை பதிவுகளை தேடுதல், இதற்கு 13 மாதங்கள் தேவைப்படுகிறது. இது கடந்த மாத அதிகரிப்புடன் பார்க்கின்ற போது எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருக்கின்றது. தற்போது அதாவது ஜூலை 21, 2025 அன்று சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்களுக்கான ஒப்புகை கடிதங்கள், அதாவது AORI IRCC தற்போது வழங்கி வருகிறது. அதே போல நிரந்தர வதிவிட அட்டையினுடைய அப்டேட்ஸை பார்த்தோமாக இருந்தால் புதிய அட்டையை நீங்கள் பெறுவதற்கு 56 நாட்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். இது கடந்த மாதத்துடன் ஒப்பிடுகின்ற போது 10 நாட்கள் அதிகரித்திருக்கிறது. அதே போல PR அட்டையை புதுப்பிப்பதற்கு 32 நாட்கள் காத்திருக்க வேண்டும். இது வழக்கத்தை விட ஒரு நாள் குறைவாக இருக்கிறது. அதே போல குடும்ப அனுசரணை செயலாக்கம், இதை பொறுத்தவரையிலே மனைவி அல்லது பொதுச்சட்ட பங்குதாரர் கனடாவுக்கு வெளியே நான் கியூபெக்காக ஒருவர் இருந்தால் 15 மாதங்கள் நீங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். இது கடந்த மாதத்துடன் ஒப்பிடுகிற போது எந்த ஒரு மாற்றமும் அல்ல. அதே போல கனடாவுக்குள்ளே உங்களுடைய மனைவி அல்லது பொதுச்சட்ட பங்குதாரர் இருந்தால் 24 மாதங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். இது வழக்கத்தை விட ஒரு மாதம் அதிகரிப்பு. பெற்றோர் தாத்தா பாட்டி நான் கியூபெக்காக இருந்தால் 26 மாதங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். கடந்த மாதத்துடன் ஒப்பிடுகிற போது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ இதுல முக்கிய குறிப்பு என்ன என்ன அப்படி என்று சொன்னால் நேயர்களே, கியூபெக் மாகாணத்திற்கான குடும்ப அனுசரணை விண்ணப்பங்கள் கூடுதல் மாகாண தேவைகள் காரணமாக பொதுவாக வழக்கத்தை விட அதிகமான நேரத்தை எடுத்துக்கொள்ளுகிறது. ஆகவே அதை விடுத்துத்தான் நாங்கள் இதை பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அதே போல நிரந்தர வதிவிட உரிமை பொருளாதார பிரிவை வைத்து பார்க்கின்ற போது இதுல நேயர்களே கனேடிய அனுபவ வகுப்பு, கனடியன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கின்ற கிளாஸை பொறுத்தவரையிலே 6 மாதங்கள் நீங்கள் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். இது கடந்த அப்டேட்டுடன் பார்க்கின்ற போது இது ஒரு மாத கால அதிகரிப்பாக இருக்கிறது. அதே போல மத்திய அரசினுடைய ஸ்கில் ஒர்க்கர்ஸ் திட்டத்தை பொறுத்தவரையிலே 5 மாதங்கள் நீங்கள் முடிவுக்காக காத்திருக்க வேண்டியிருக்கும். இது வழக்கத்தை விட ஒரு மாதம் குறைவாக இருக்கிறது. அதே போல PNP எனப்படுகின்ற மாகாண பரிந்துரை திட்டத்தினுடைய எக்ஸ்பிரஸ் என்ட்ரியை பொறுத்தவரையிலே 7 மாதங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். இது வழக்கத்தை விட ஒரு மாதம் குறைவு. அதே போல ஸ்டார்ட் அப் விசாஸை பொறுத்தவரையிலே நேயர்களே இது 53 மாதங்கள் காத்திருப்புக்கு உங்களை இருத்திவிடும். இது கடந்த மாதத்தை பொறுத்தவரையிலே எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ ஸ்டார்ட் அப் எனப்படுவதே ஒரு ஏர்லி ஸ்டேஜில் வந்து தேவைப்படும். அதுதான் ஸ்டார்ட் அப்னு சொல்லுவாங்க. 53 மாதங்கள் முடிகின்ற போது ஏற்கனவே அதிலே கிட்டத்தட்ட 4.5 வருஷம் போய்விடும். ஸோ ஸ்டார்ட் அப் விசாக்களுக்கு வந்து கனடா சரியான கரிசனைகளை கொடுக்கவில்லையா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஆனால் நேயர்களே, தற்போது அமெரிக்காவை பொறுத்தவரையிலே அங்கே இருந்து பல்துறை வல்லுநர்கள் வெளியேறுகின்ற ஒரு சூழல் விசா நெருக்கடிகளால் ஏற்படுகின்ற போது அவர்களுக்கு செங்கம்பளம் கொடுத்து வரவேற்பதற்கு உலகின் 2 நாடுகள் தயாராக இருக்கின்றது. அதிலே ஒன்று கனடா, மற்றொன்றது சீனா. அப்படியான ஒரு சூழ்நிலையிலே இந்த ஸ்டார்ட் அப் விசாக்களை பொறுத்தவரையிலே கனடிய அரசானது அதை பெண்டிங்கிலே அதிக காலம் வைத்திருக்கின்ற போது அது அந்த ஒரு செயலாக்கத்திற்கு எந்த மாதிரியான நெருக்கடிகளை கொடுக்கும் என்பது ஒரு கேள்விக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல இந்த தற்காலிக வதிவிட விசா செயலாக்கல் நேரங்களை பொறுத்தவரையிலே விசிட்டர் விசாஸ் கனடாவுக்கு வெளியே இருந்து நீங்கள் அப்ளை பண்ண வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவில் இருந்து அப்ளை பண்ணுகின்ற போது முன்னாடி அது 75 நாட்களாக இருக்கும், தற்போது எக்ஸ்ட்ராவாக 2 நாட்கள் வருகிறது. அமெரிக்காவிலிருந்து அப்ளை பண்ணுகிற போது 23 நாட்கள், அது வழக்கத்தை விட 5 நாட்கள் தற்போது முன்னதாகவே ப்ரோசஸ் பண்ணுகிறார்கள். பிலிப்பைன்ஸை பொறுத்தவரையிலே 18 நாட்கள், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சூப்பர் விசாஸை பொறுத்தவரையிலே இந்தியா 153 நாட்கள், வழக்கத்தை விட 10 நாட்கள் அதிகரித்திருக்கிறது. பாகிஸ்தானை பொறுத்தவரையிலே 151 நாட்கள், வழக்கத்தை விட 18 நாட்கள் அதிகரித்திருக்கிறது. அதே போல ஸ்டடி பெர்மிட்ஸை பொறுத்தவரையிலே நேர்களே, இந்தியாவை பொறுத்தவரையிலே 4 வாரங்கள், வழக்கத்தை விட எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நைஜீரியாவை பொறுத்தவரையிலே 8 வாரங்கள், வழக்கத்தை விட எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இலங்கையை பொறுத்தவரையிலே எந்த ஒரு அப்டேட்டும் வரவில்லை. அதே போல கனடாவுக்குள் இருந்து விண்ணப்பிக்கின்றவர்களை பொறுத்தவரையிலே 6 வாரங்கள், இந்த ஸ்டடி பெர்மிட்ஸுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கின்ற போது 6 வாரங்களுக்குள்ளாக இப்போது அப்டேட்ஸ் வரும். வழக்கத்தை விட ஒரு வாரம் முன்னதாகவே அது வருகிறது. அதே போல ஒர்க் பெர்மிட்ஸை பொறுத்தவரையிலே இந்தியாவை சேர்ந்தவர்களுக்கு 8 வாரங்கள், ஒரு வாரம் வழக்கத்தை விட குறைவு. நைஜீரியாவை பொறுத்தவரையிலே 11 வாரங்கள், ஒரு வாரம் வழக்கத்தை விட குறைவு. கனடாவுக்குள் இருந்து விண்ணப்பித்தால் அது 196 நாட்கள் எடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. வழக்கத்தை விட 4 நாட்கள் அதிகரித்திருக்கிறது. அதாவது அந்த ஒர்க் பெர்மிட் ப்ரோசஸை ஆரம்பிப்பதற்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவதற்கும் அவர்கள் 196 நாட்களை எடுக்கப் போகிறார்கள். இந்த அக்டோபர் 2025 புதுப்பித்தலின்படி federal skilled worker programme FSWP மற்றும் PNP, அதாவது PNB express entry போன்ற சில பிரிவுகளிலே செயலாக்கல் நேரங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ள போதிலும் குடியுரிமை விண்ணப்பங்கள், CEC மற்றும் சூப்பர் விசா போன்ற மற்ற பிரிவுகளினுடைய காத்திருப்பு நேரம் அதிகரித்திருக்கின்றது. கனடாவுக்கு புலம் பெயர திட்டமிடுபவர்கள் இந்த மாற்றங்களை அறிந்து அதற்கேற்ப தங்கள் திட்டங்களை வகுப்பது அவசியமான ஒன்றாக இருக்கும். நேயர்களே, நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அல்லது உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே முடிந்த அளவிற்கு இந்த தகவல்களை உங்கள் உறவுகள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய முகநூல் பக்கங்களிலோ அல்லது குரூப்களிலோ பகிர்ந்து கொள்ளுங்கள், வாட்ஸ்அப்பிலோ பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல எம்முடைய செய்திகள் மற்றும் தரவுகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நேயர்களே, இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.